சார் வணக்கம். சைட் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட் ஃப்ரண்டேஜ். நமக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் அங்கே ஸ்டார்ட் ஆகிட்டு அந்த லாஸ்ட்டு பனைமரம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நமக்கு ஒரு நானூ நானூறு அடி மட்டும் நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் சார். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே சைட்டு தான், ஓகேங்களா? அங்கே ஸ்டார்ட் ஆகிட்டு இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே சைட்டு தான். ஒரு நானூறு அடிக்கு நமக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ். அங்கே ஒரு டூ வீலர் நிற்கிது இல்லைங்களா, அங்கே ரெண்டு பேர் நின்றுட்டுருக்காங்க. அது வரைக்கும் நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் வருது. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் க்ரியேட் பண்ணிகிட்ருக்காங்க ஃபென்சிங் போட்டு. இதெல்லாமே சைட்டு சார். டோட்டலாக பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ஏக்கர் சார். நூற்றம்பது ஏக்கரு, நானூறு அடி தார் ரோட் ஃப்ரண்டேஜ் சார். ஓகேங்களா? இதெல்லாம் தார் ரோட் ஃப்ரண்டேஜ் தான் நீங்கள் பார்க்குறது. இது எல்லாமே சைட்டு சார். இந்த நூற்றம்பது ஏக்கரும் எதுவுமே பயிர் பண்ணலை சார். எல்லாமே இதே மாதிரி கரம்பாக தான் இருக்குது. எதுவுமே நம்ம பயிர் பண்ணலை. ஃபுல்லாக செடி, பனைமரம் அந்த மாதிரி தான் ஃபுல்லாக காடாகவே இருக்குது. இந்த நூற்றம்பது ஏக்கர் எடுத்தால் நம்ம எடுத்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணுற மாதிரி தான் சார் இருக்கும். நம்ம தான் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த நூற்றம்பது ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நமக்கு ரெட் சாண்டு தான் சார். நீங்கள் மண்ணை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், ஃபுல்லாக நம்மளுக்கு ரெட் சாண்டு தான். நூற்றம்பது ஏக்கருக்கும் நம்மளுக்கு ஃபுல்லி ரெட் சாயில், புஞ்ச லேண்டு சார். இந்த நூற்றம்பது ஏக்கரும் நம்மளுக்கு ஃபுல்லாக புஞ்ச நிலம் தான். ஸோ அதனால தான் நம்மளுக்கு ரெட் சாண்ட் கிடச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் மேடான பகுதி தான் சார். நம்மளுக்கு இந்த நூற்றம்பது ஏக்கர் பார்த்திங்கன்னா மேடான பகுதி, ரொம்ப பள்ளத்தாக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது. மேடான பகுதி. ஒரு வாரம் தொடர்ந்து மழை வந்தாலும் நம்ம சைட்டில் வந்து நமக்கு தண்ணி நிற்காது. அந்த அளவுக்கு வந்து மேடான பகுதி தான். நீங்கள் பாருங்கள், அந்த டிரான்ஸ்ஃபார்மர்லாம் தெரியுது இல்லைங்களா, அது கொஞ்சம் டவுனாக இருக்கும். அதை தாண்டி போனோம்னா கிராமம், அது கொஞ்சம் டவுனாக இருக்கும். நீங்கள் தார் ரோடே கொஞ்சம் மேலே ஏறி வர மாதிரி தான் இருக்கும். இது லைட்டாக இது மேடான பகுதி தான். சைட் பாருங்கள், இதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் இருக்குது. பனைமரம், முள்ளு செடி, ஒரே கரம்பாக தான் இருக்குது. நாம் தான் எடுத்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும் சார். சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தாம்பரத்துலேருந்து சாரி சென்னையிலேருந்து சென்னை கோயம்பேட்டிலேருந்து சரியாக எண்பத்தி மூணு கிலோமீட்டர் சார். சென்னை கோயம்பேட்டிலேருந்து சரியாக எண்பத்தி மூணு கிலோமீட்டர். காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் நமக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு சார். சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சர்வீஸ் ஒரு கிணறு சொல்லியிருக்காங்க. சைட்டில் ஒரு சர்வீஸ் ஒரு கிணறு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நூறு ஏக்கரு பல்காக நூற்றம்பது ஏக்கர் எடுக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். கால் பண்ணுங்கள். ஸ்கெட்ச் என் கையில் தான் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு ஓகேனா நான் ஸ்கெட்ச் அனுப்புகிறேன். ஓகேங்களா?
சைட் பாருங்கள் சார், இதே மாதிரி தான் சார் நம்மளுக்கு இந்த நூற்றம்பது ஏக்கர் இருக்கும். நூறு ஏக்கர் நூற்றம்பது ஏக்கர் வேணுன்றவங்களுக்கு என்னுடைய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். வீடியோவில் கீழே நம்பர் கொடுக்குறேன். சைட் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வேறு ஏதாவது தேவைனாலும் கால் பண்ணுங்கள். ஸ்கெட்சு நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஃபுல்லாக பாருங்கள் சார். அதிகமாக பனைமரம் இருக்குது. பவுண்ட்ரி லைனில் பனைமரம் நிறையா இருக்குது சார். அங்கங்கே இல்லை, கரெக்டாக பவுண்ட்ரி லைன் மாதிரி தெரியுது. அங்கெல்லாம் பனைமரம்லாம் இருக்குது. ரொம்ப பெரிய மரம் அதை க்ளீன் பண்ணுற மாதிரிலாம் இல்லை. ஒரு சில ரொம்ப க சி கம்மியாக தான் இருக்குது க்ளீன் பண்ணுற மாதிரி. ஆனால் நூற்றம்பது ஏக்கரும் நம்ம எடுத்தோன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நம்ம தான் சார் சைட் ரெடி பண்ணணும். ஒரு விவசாய நிலமாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வேறு எதுக்காக சோலாரோ இல்லை ஃபேக்ட்ரியோ எதுக்காக இருந்தாலும் சரி, நம்ம தான் சைட் இந்த ஒன் ஃபிஃப்டி ஏக்கர்ஸை நம்ம தான் எடுத்து ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். சைட் பாருங்கள் sir. Fully red soil, one fifty acres. Interested persons call me. Thank you.
அன்பே உன் ஒற்றை பார்வை அதைத்தானே யாசித்தேன். இளையா.